உங்க குடும்பத்தினுடைய சமாதானத்திற்கு நீங்கள் ஜெபிக்கக்கூடிய முதல் ஜெபக்குறிப்பு என்ன அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு நன்றி உள்ள இருதயத்தை மட்டும் தாரும், என் இருதயத்தை கடினமாக்காதீங்க ஆண்டவரே. உங்க இருதயம் கடினமாகாத வரைக்கும் நான் நம்புறேன் உங்க குடும்பத்துல சமாதானம் குறையவே குறையாது. இல்ல பாஸ்டர், என் கணவனாருக்கு ரொம்ப இளக்காரமா போயிடும், என் மனைவி ரொம்ப இளக்காரமா போயிடும், நான் ரொம்ப இந்த மாதிரி பண்ணி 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 தான் அவங்க தலை மேல. நான் சொல்றேன், அதை அவங்க கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கட்டும், அந்த கணக்கை நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம். நான் நம்புறேன் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு முன்னாடி எப்படியா இருக்கணும்னா நீதியா இருக்கணும். மற்றதை குறித்து நீங்க அவங்க நல்லவங்க கெட்டவங்க, அவங்க நல்லா நடக்கிறாங்க கெட்ட, இதெல்லாம் யோசிக்காதீங்க. உங்க ஆத்மா நல்லா இருக்கணும், உங்க மனசாட்சி சுத்தமா இருக்கணும். உங்க மனசாட்சி சுத்தமா இருந்துச்சுன்னா நான் நம்புறேன் நீங்க ஆண்டவரை தரிசிப்பீங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறத நீங்க உணர்வீங்க. ஆபத்து சூறாவளியை போல வந்தாலும் அதுல இருந்து கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அதனால கர்த்தருக்கு முன்னாடி அடுத்தவங்க வாழ்க்கை இல்லை, உங்க வாழ்க்கை எப்போ எப்படி இருக்கணும்னா முடிஞ்ச வரைக்கும் உங்க கை சுத்தமா இருக்கணும், உங்க இருதயம் சுத்தமா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும். நம்ம யாரையும் ஏமாத்து, யாரையும் எதுவும் அவங்க சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம், சொல்லதான் செய்வாங்க. சிலருக்கு நம்ம மேல பொறாமை அதிகமா இருக்கும், சிலருக்கு நம்ம மேல எரிச்சல் இருக்கும், சிலருக்கு ஏதாவது ஒன்றா யோசிப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா ஒன்றும் சரி ஓகே, அது நீ நினைக்கிற விட்டுரு. என் வழிகள் கர்த்தருக்கு என்னவா இருக்கணும் அப்படின்னா உண்மையா மனசார நீங்க உங்க மனசுல நல்லவங்களா இருந்தா நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. ஒரு மனுஷன் வந்து வெளியில வந்து ரொம்ப வித்தியாசமா காமிக்கிறதுனால இருதயத்துக்குள்ளேயும் அப்படி இருப்பான் அப்படின்னு என்ன பண்ண முடியாதுன்னா சொல்லவே முடியாது. அதனால கர்த்தர் எதை பார்க்கிறாருன்னா, மனிதனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். பர்சனலா கர்த்தருக்கு முன்னாடி நீங்க என்னவா இருக்கணும்னா நல்லவங்களா நீதி உள்ளவங்களா இருக்கணும். நீங்க கர்த்தருக்கு முன்னாடி அநீதி உள்ளவங்களா என்ன பண்ணிடக்கூடாது, இருந்துடவே கூடாது. மற்றபடி நீங்க கவலைப்படாதீங்க, அவங்க ஒரு நாள் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு கர்த்தர் வைப்பார். நீங்க சமாதானமா கர்த்தருடைய கையில மறைவாய் வைத்து நம்மை பாதுகாத்த கர்த்தர். ஆமென். நான் நினைப்பேன், உண்மையிலே எங்க அப்பா ஒரு டாக்டரா இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா இன்னைக்கு நம்ம இருந்திருக்க முடியாது. இல்லை, ஒருவேளை இந்த கரு மட்டும் வெளியில நம்முடைய சரீரத்தை விட்டு வெளியில இந்த மாதிரி கரு உருவாயிட்டுனா நம்ம இந்த உலகத்துல வர்றதையே யாராவது ஒருத்தர் டிசைட் பண்ணியிருப்பாங்க, இவன் வேணும் சொல்லுங்களேன், வேண்டான்னு. எங்க பொதுவாக வந்து ஒரு குழந்தை பிறந்தவங்களுக்கு தான், ஒரு குழந்தையும் இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்து ஆசையா இருக்கும். ஆனா எங்க வீட்டில் 4 பிள்ளைங்க பிறந்துட்டாங்களே, 4 பேர் பிறந்ததுனால 5வது இல்லைன்னா கூட அஞ்சாவது இல்லைன்னா கூட பரவாயில்ல, ரெண்டாவது வறுமையினுடைய உச்சகட்டம் ஃபேமிலி. அதனால இல்லாம இருந்தா நல்லா இருக்குமே அப்படிதான். அப்போ இது அழியாதா? இந்த கரு நம்ம கொல்றதுக்கு முன்னாடி அதுவே போயிடாதா? எல்லாரும் வயிற்றுல பிள்ளைய அந்த கரு சுமக்கும் போது பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் பாதுகாக்கணும்னு எல்லா கணவன் மனைவி ஆசைப்படுவாங்க. அப்ப நான் நினைப்பேன், நமக்கு அப்படி சொல்றது கூட ஆள் இல்லை, கரையாதா அப்படின்னு தான் நினைச்சாங்க. நம்மளே போய் ஹாஸ்பிட்டலில் கரைக்கிறதுக்கு அதுவே போகாதா? ஆனா ஆண்டவர் நம்முடைய கருவை அவருடைய கண்கள். நான் நினைப்பேன், நான் வேணும் வேண்டான்றத எங்க அம்மாவும் அப்பாவும் டிசைட் பண்ணியிருப்பாங்க, ஒருவேளை நான் வெளியில இருந்திருந்தா. ஆனா யாருமே தொட முடியாத கருக்குள்ள இருந்ததுனால நான் வேணும் வேண்டான்றதை அவங்க டிசைட் பண்ணவே முடியல. அன்னைக்கு எங்க குடும்பம் இருந்த சூழ்நிலைக்கு கண்டிப்பா எங்க ஃபேமிலி எங்க அம்மா அப்பாவும் இந்த கரு வேணான்னு தான் டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இயேசு இல்லை இல்லை இல்லை, இது வேணும், இது உனக்கு வேணுமோ இல்லையோ எனக்கு வேணும் அப்படின்னு. அப்படி நம்ம இந்த ஜெபத்தில் இருக்கிற நிறைய பேருடைய கரு நான் நம்புறேன் உங்க அம்மா அப்பாவால பாதுகாக்கப்படலை, யாரால நீங்க இன்னைக்கு இதை கர்த்தர் உங்களை தெரிஞ்சுக்கல, நீங்க இன்னைக்கு ஆண்டவரை தேடி வரல. நீங்க தாயின் வயிற்றில் உருவாகும் போதே, உங்கள் கரு உருவாகும் போதே உங்களுக்கு எத்தனை போராட்டம் வந்தும் அவருடைய கை உங்களை அப்படியே பாதுகாத்துருச்சு. நீங்க வளர்ந்தது அவருடைய கிருபை, உங்களுடைய எலும்புகள் உருவானது அவருடைய கிருபை, உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயவங்களும் தாயின் வயிற்றிலே இருக்கும்போது உருவானது ஆண்டவருடைய பெரிய இரக்கம். கர்த்தர் உங்களை மறைவாய், எத்தனை ஆபத்துகள் உங்களை வந்த போதிலும் மறைவாய் கர்த்தர் பாதுகாத்தார். இன்னைக்கு கர்த்தர் உருவமா நம்மளை வச்சிருக்கிறார். அப்ப ஆண்டவரே, எனக்கு இந்த முதல் இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல என் குடும்பத்தினுடைய சமாதானத்திற்காக நான் ஒரு ஜெப குறிப்பை மறக்காம நான் ஜெபிப்பேன். எனக்கும் என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் என்ன உணர்வு வேணும் அப்படின்னா, நன்றி உள்ள ஒரு உணர்வு. இது மட்டும் என்னிடத்திலிருந்து எடுக்கப்படாதபடி நீர் கிருபையாய் இறங்குவீராக. அந்த நன்றி உள்ள உணர்வை எனக்கு தாரும் ஆண்டவரே, எனக்கு நன்றி உள்ள உணர்வை எனக்கு தாரும் ஆண்டவரே. யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது, போத்திபாருடைய மனைவி தன்னோட தவறாய் நடப்பதற்கு முயற்சி எடுத்தார்கள். அதனால் அந்த இடத்திலே தன்னுடைய பரிசுத்தத்தை பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லி அங்கிருந்து எல்லாரும் மெச்சிக்கொள்கிற அளவுக்கு, தட்டி கொடுக்கிற அளவிற்கு அந்த பாவத்தை ஜெயித்து ஒரு இளம் வயசுல அது எதுக்கும் செவி சாய்க்காம அப்படியே தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்றதுக்கு வஸ்திரத்தையே விட்டுட்டு ஓடி வந்தான். அதனாலே அவனுக்கு கெட்ட பேர், அதனாலே அவனுக்கு தண்டனை. ஆனா ராஜாவாக ஒரு நாள் அவனுடைய அரண்மனையில் வீற்றிருக்கும் போது உண்மையிலேயே நான் தவறு செய்யாத நிரபராதி என்கிறதை தன்னுடைய அரசாங்கத்துல வரும்போது முதல் நாளே அவன் வந்து இப்படி என் மேல ஒரு தப்பான ஒரு பேச்சு இருக்குது, சிலர் அதை நம்பி இருப்பீங்க, ஆனா இப்ப அந்த நபரே நான் கொண்டு வந்து விடுறேன், நீங்க கேளுங்க, அது தப்பானது செய்தி, அதை நம்பாதீங்க, என் மேல இப்ப நான் எவ்வளவு நீதி உள்ளவன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவன். நான் என்ன நம்புறேன்னா, அந்த யோசேப்பு கொண்டு விடாததற்கு காரணம் என்னன்னா, போத்திபார் மேல அவனுக்கு இருந்த நன்றி உள்ள உணர்வுன்னு தான் நான் நம்புறேன். ஒண்ணு, அவன் கர்த்தருடைய பிள்ளை, ரெண்டாவது அவனுக்கு நன்றி இருக்கு. ஒருவேளை போத்திபாருடைய மனைவியை இந்த இடத்துல நம்ம வந்து மாட்டி விட்டோம் அப்படின்னா அந்த மனைவிக்கு மட்டும் கெட்ட பேர் இல்லை, யாருக்கும் கெட்ட பேரு. போத்திபாரையும் அவரையும் தப்பா நினைச்சிருவாங்கல்ல. ஆனா ஒரு நாள்ல நான் யாருன்னே தெரியாம, என் குடும்பம் பின்னணி என்னன்னே தெரியாம அவருடைய முழு குடும்பத்தினுடைய பொறுப்பையும் என் கையில் அவர் கொடுத்தார்ல. நான் எப்படி அவரை மற்றவங்களுக்கு முன்னாடி அசுத்தம் உள்ள குடும்பமா நான் எப்படி காமிப்பேன்? அந்த நன்றி உள்ள உணர்வுனால தான் யார் முன்னாடி அந்த குடும்பத்தை காமிச்சு கொடுக்கவே இல்லை. ஆனா கர்த்தர் யோசேப்பின் பேரிலே பிரியமாயிருந்தார். அன்பிலேயே பெரிய அன்பு. மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடியும் எல்லா விஷயத்தையும் படம் போட்டு காமிச்சு கொடுக்கறது அல்ல, சில நேரங்களிலே மறைக்கிறது கூட கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பெரிய அன்பாகவே மாறட்டும். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க எல்லாம் விசுவாசிப்பீங்க நான் நம்புறேன். உங்க எல்லாருக்குள்ளேயும் அந்த நன்றி உள்ள உணர்வு உங்களுக்கு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆமேன்னு சொல்லுங்க. ஸோ நம்பர் 2, இரண்டாவது ஒரு காரியத்தை கூட உங்களுக்கு சொல்லி நம்ம எல்லாரும் ஜெபித்து இன்றைக்கு இந்த வருஷத்தை நம்ம துவங்க போகிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். நம்பர் 2, இரண்டாவதாக ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், குடும்ப சமாதானம். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற வாரமும் வந்து இந்த ஜெபத்தை வந்து நான் கண்டினியூ பண்ணுறதுக்கு நான் விரும்புகிறேன். ஒரு குடும்பத்தினுடைய சமாதானத்திற்கு ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து ஜெபிக்கக்கூடிய சில ஜெப குறிப்புகள் அப்படின்னு இன்னைக்கு 2 மட்டும் சொல்கிறேன். கடந்த வர்ற வாரத்தில் சித்தமாக இருந்தால் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க வைப்போம். ஆண்டவர் இந்த வருஷத்தில் நம்முடைய எல்லாருடைய குடும்பத்திலையும் சமாதானத்தை கர்த்தர் நதியை போல கட்டளையிடுவார். நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் பெரிய சமாதானத்தை கிருபையாய் கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இரண்டாவதாக ஒரு குடும்ப சமாதானத்திற்கு தேவையான ஜெபக்குறிப்பு என்ன அப்படின்னா, மூணாவது தேர்ட் பர்சன், மூணாவது நபரிடத்திலே என்னுடைய விஷயத்தை, என்னுடைய குடும்பத்தில் நடக்கிறதை, என் கணவனாரை குறித்த குறையை, என் மனைவியை குறித்த குறையை சொல்லாம நான் தேவனிடத்திலே சொல்லுவதுதான் என் குடும்பத்திற்காக நான் விதைக்கிற முதல் பெரிய விதை. கவனிங்க, நம்ம என்ன ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபையை தாரும், எனக்கு இருக்கிற சில நேரத்துல வந்து ஜெபிக்கிற யாராவது உங்களை தகப்பனை போல பார்த்து கொள்ளுகிற, தாயை போல நேசிக்கிற ஏதோ ஒரு ஊழியக்காரர்கள் இருப்பாங்க. அவங்கள அதுலயும் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, சொல்றதற்கென்று ஒரு வரைமுறை.
இருக்கு. எல்லாருமே வந்து எல்லா நேரத்திலையும் நல்லவங்களா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில கணவனாரை குறித்து தவறான செய்திகளை சில நல்ல மனிதரிடத்துல விதைக்கும் போது அந்த கணவனார் வந்து சீக்கிரமா மாறிடுவாரு. அந்த மனைவி வந்து ஒரு சில நேரங்களில் மாறிடலாம். ஆனா நீங்க சொல்லுற அந்த நபர் வந்து அந்த நபரை எப்படிதான் பார்ப்பாங்கன்னா கெட்டவராகவே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மகளை கெட்டவராகவே பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால நமக்கு ஒரு கிருபை வேண்டும். நீங்க இல்லைன்னா பாருங்க, நீங்க வந்து குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைய யாரிடத்துல நீங்க சொன்னீங்களோ உங்களுக்கும் மனசு கஷ்டம். முதல்ல நீங்க மனசு கஷ்டப்படுவீங்க, ரெண்டாவது சொல்ற நபர் மனசை கஷ்டப்படுத்துவாங்க, மூன்றாவது நீங்க எந்த நபரை குறிச்சு சொல்றீங்களோ அந்த நபர் கஷ்டப்படுவாங்க. சோ நீங்க ஒரு சூழ்நிலையை ஒரு பிரச்சனையை மற்றவரிடத்திலே சொல்லுகிறதுனால நீங்க மன கஷ்டத்தை மட்டும்தான் நீங்க வாங்கிட்டீங்களே தவிர அதிலிருந்து ஒரு விடுதலையும். இப்போ ஒரு கணவனாரை குறித்து நீங்க ஒரு இடத்துல சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா நான் நம்புறேன், என்ன நடந்துற போகுது, என்ன நடந்துற போகுது? அவரை வருத்தப்படுத்தியாச்சு, அம்மா அப்பாவை வருத்தப்படுத்தியாச்சு, சொந்தக்காரங்களை வருத்தப்படுத்தியாச்சு, பாஸ்டரையும் வருத்தப்படுத்தியாச்சு, நீங்களும் வருத்தப்பட்டாச்சு. அதனால என்ன பிரயோஜனம்? ஏன் அப்பா வந்து சரி பண்ணிட்டாரா? அம்மா வந்து சரி பண்ணிட்டாங்களா? சொந்தக்காரங்க வந்து சரி பண்ணிட்டாரா? பாஸ்டர் வந்து சரி பண்ணிட்டாரா? இல்ல, யாருமே சரி பண்ண முடியல. ஆனால் வேதம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் தேவனிடத்தில். முடிஞ்ச வரைக்கும் 99% இன்னொருத்தரை நம்பி டிபெண்ட் பண்ணி வாழாத ஒரு கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரணும்னு நான் ஜெபம் பண்றேன். ஆமென். இன்னொருத்தரை நம்பி நீங்க வாழ்றது மாதிரி ஒரு சூழ்நிலையை கர்த்தர் வைக்கவே கூடாது. இன்னொருத்தருடைய ஃபோன் காலை எதிர்பார்த்து, இன்னொருத்தருடைய பணத்தை எதிர்பார்த்து, இன்னொருத்தருடைய லோன் ப்ராசஸை எதிர்பார்த்து கர்த்தர் உங்களை வைக்கவே கூடாது. நீங்க நினைக்கிறதை அது நல்லதா இருக்குமையானால், அது உங்களுக்கு தேவையானதா இருக்குமையானால் உங்களை கர்த்தர் வாங்க வைக்கணும், செய்ய வைக்கணும். அந்த பிளெஸ்ஸிங் உங்களுக்கு வேணும்னு நான் இந்த ஃபர்ஸ்ட் வீக்ல உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன். கண்டிப்பா கர்த்தர் அதை செய்வார். இன்னொருத்தரை சார்ந்து வாழ்றது மாதிரி ஆண்டவர் உங்களை வைக்கக்கூடாது. நீங்க ஏன் வளரணும்னு நம்ம சொல்றோம், நீங்க ஏன் சம்பாதிக்கணும்னு நாங்க உங்களுக்கு சொல்றோம், நீங்க ஏன் சமுதாயத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்றோம்னா உங்களுக்கு வந்து பண ஆசை வரணும்னு சொல்லல, உங்களுக்கு சொத்து ஆசை வரணும் அப்படின்றதுக்காக சொல்லல. ஏன்னா நமக்கு இந்த பூமி வாடகை வீடு தான்.
இந்த பூமியில வந்து நம்ம ஒன்றும் சுதந்திரமா எல்லாம் வைக்க போறது இல்லை. நமக்கு பரலோகம் தான் நமக்கு சுதந்திரமான வீடு. ஆனா இந்த உலகத்திலே நல்லா இருக்க வேண்டிய அவசியம். காரணம் என்ன அப்படின்னா, நீங்க மனசுல நினைக்கிறத இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணாம செய்யற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வச்சிட்டாருன்னா அதுதான் இருக்கிறதுல பெரிய ஆசீர்வாதம். நான் இந்த பலிபீடத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இந்த ஆண்டு உங்களை அப்படி கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இன்னொருத்தரை எதிர்பார்க்கிற அந்த வாழ்க்கையை கர்த்தர் இன்னையோட மாத்தட்டும், இன்னையோட மாத்தட்டும். நீங்க நினைச்சா சாப்பிட்ற அளவுக்கு கர்த்தர் உங்களை வைக்கட்டும். நீங்க நினைக்கும் போது அந்த பொருள் தேவையா இருந்தா அதை வாங்குற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அந்த மாதிரி ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வச்சிருக்கிறாருன்னா நான் நம்புறேன், you are blessed, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.